கருணா அம்மான் இலங்கை போர்க்குற்றவாளிகள் 4 பேருக்கு பிரித்தானியா தடை. 2009ஆம் ஆண்டு முடிவடைந்த இலங்கை உள்நாட்டுப் போரில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இலங்கையின் முன்னாள் மூத்த ராணுவ தளபதிகள் மூவருக்கும் மற்றும் ஒரு முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து சென்ற தளபதி ஒருவர் மீது என பிரித்தானியா நேற்று திங்கட்கிழமை 24ஆம் தேதி மார்ச் தடைகளை விதித்துள்ளது. அந்த வகையில் தடை செய்யப்பட்ட நால்வரும் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்வதற்கான தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ராணுவத்தின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூர்யா ஆகியோர் மீது இத்தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
நேரிலே, எழுத்திலே, வீடியோவிலேயும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த மூன்று விஷயங்கள் என்னவென்றால், ஒன், இந்த ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ஸ்ரீலங்காவை எடுத்து செல், அது முக்கியம் எங்களுக்கு. ஏனென்றால் அப்பொழுதுதான் அங்கு நடந்தது உண்மையாக ஒரு ஜெனசைடா இல்லையா, தமிழ் மக்களுக்கு என்ன நடந்தது என்றது ரெக்கார்ட் பண்ணப்படும். ரெண்டாவது என்னவென்றால், இது ஒரு இலகுவான காரியம் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி செய்யவில்லை. அமெரிக்காவும் கனடாவும் இதுவரையும் பல இராணுவ தளபதிகளையும் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்சவை வர முடியாமல், அதாவது சாங்ஷன் பண்ணி இருக்கின்றார்கள். பிரித்தானிய அரசாங்கம் செய்யவில்லை. தொழிற்கட்சி எம்பிக்கள் 75 பேர் இதுவரை காகிதம் எழுதியிருந்தும் அத்தனை பேருக்கும் ஒரே லெட்டரை போட்டிருந்தார்கள். அது நாங்கள் செய்ய இயலாது, நாங்கள் எப்ப செய்வோம் என்று சொல்லாம இயலாது, ஏனென்றால் அப்படி சொன்னால் அதன் எஃபெக்டிவ்னஸ் இல்லாம போயிடும் என்று. எனவே அது ஒரு வெட்கக்கேடான அலுவல். மூன்றாவது முக்கியம், தமிழர்களுக்குரிய சுய நிர்ணய உரிமை, அதாவது செல்ஃப் டிட்டர்மினேஷனை பெறுவதற்கு உரிய பாதையை திறந்து தமிழ் மக்களுடைய அரசியல் தலைவர்களுடனும் இங்கே இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸுடனும் லேபர் பார்ட்டி அரசாங்கத்துக்கு வந்தால் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியம் என்னவென்றால், நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், இதில் ஒன்றே ஒன்று விஷயம் இலகுவாக செய்யக்கூடியது, அதாவது சாங்ஷன், மெக்னிட்ஸ்கி சாங்ஷன் ஸ்கீமிலே அவர்களை யார் யாரை கனடாவும் அமெரிக்காவும் தடை செய்திருந்ததோ அத்தனை பேரையும் இந்த லேபர் பார்ட்டி ஆட்சிக்கு வந்து 100 நாட்களுக்குள்ளே செய்வார்கள். அந்த உறுதி எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அவருடன் சேர்ந்து வேலை செய்வோம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கும் இத்தடை போடப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற வேளையில் கருணா விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்றிருந்தார். பின்னர் போர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் கருணா இலங்கை ராணுவத்துக்காக பணியாற்றும் ஒரு துணை ராணுவ குழுவை வழிநடத்தினார். அரசாங்க படைகளுக்கும் தமிழீழ விடுதலை போராளிகளுக்கும் இடையிலான 26 ஆண்டு கால போரில் 80,000 தொடக்கம் 1 லட்சம் பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிட்டுள்ளது. ஆனால் போரில் கொல்லப்பட்ட போராளிகள் உட்பட மக்களின் எண்ணிக்கை அதிகம் என கூறப்படுகிறது. போர் முடிவடைந்த நீண்ட காலத்துக்கு பிறகும் இலங்கையின் ராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீது நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட போர்க்குற்றங்கள், வலிந்து காணாமலாக்குதல், கடத்தல்கள் மற்றும் சித்திரவதைகள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையம் போரில் ஈடுபட்ட இரு தரப்பினர் மீதும் போர்க்குற்றச்சாட்டுகள் சுமத்தியுள்ளது. இலங்கை அரசு தொடர்ந்தும் போர்க்குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகிறது. தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான சர்வதேச விசாரணைக்கும் ஒத்துழைப்பு வழங்க இலங்கை தயாராக இல்லை. அதே நேரம் இலங்கை அரசு இவ்விவகாரத்தில் உள்நாட்டு பொறிமுறைகள் விசாரணை நடத்த தயாராக உள்ளதாக கூறி வருகிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரை உள்ளக விசாரணையில் தமக்கு நம்பிக்கை இல்லை என்று சர்வதேச விசாரணையை கூறுகிறார்கள். பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி ஒரு அறிக்கையில், இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு குரலை கோருவது உட்பட அவை இன்றும் சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்று கூறியுள்ளார். பிரித்தானியா இலங்கையில் உள்நாட்டு போரில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு தடை விதித்ததை தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என 15 வருடங்களாக போராடியவர்களுக்கு கிடைத்த வெற்றியாக கொண்டாடுகின்றார்கள். மறுபக்கம் NPP அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
இப்ப இந்த இவர்கள் டிகோகாசியாவில் இருக்கிறவர்களை அவர்களுடைய நிலைமையை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்ப தற்போதும் இலங்கையில இருந்து இங்க அகதிகள் வருகின்ற தன்மை இருக்கின்றதா?
தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்ப எண்ணிக்கைகள் குறைந்திருக்கலாம், இருந்தாலும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் UNHCR human rights commissioner என்ற அறிக்கையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தொடர்ந்து விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் போன்ற விடயங்களுக்காக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்படுகின்றார்கள், துன்புறுத்தப்படுகின்றார்கள், அடைத்து வைக்கப்படுகின்றார்கள் என்று. அந்த காரணங்களுக்காக தொடர்ந்தும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆகவே தொடர்ந்தும் அகதி நிலைமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
தையிட்டியை வைத்து இனக்கலவரத்தை ஏற்படுத்த சிங்கள தமிழ் அரசியல் தலைமைகள் தீவிர முயற்சி. சிங்கள பௌத்த நாட்டில் தையிட்டி திஸ்ஸ பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகிறது. இது அரசாங்கத்தின் கோழைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த சரத் வீரசேகர, தையிட்டி திஸ்ஸ விகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது. வடக்கில் பௌத்த மத உரிமைகள் மறுக்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தை இனவாதிகளுக்கு அரசாங்கம் வழங்கிவிட்டதா என்று எண்ண தோன்றுகின்றது. இதனை மறைப்பதற்காகவா தலதா மாளிகை உற்சவம் நடத்தப்படுகிறது? அரசியலமைப்பில் 9வது உறுப்புரிமையில் பௌத்த மதம் போதிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ள நிலையில் பௌத்த மதத்துக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி ஒத்துழைப்பு வழங்குவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காத தமிழ் தேசிய சட்டத்தரணிகளின் கட்சிகள் தேர்தல் காலங்கள் என்றவுடன் தையிட்டியையும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களையும் அரசியலாக்கி வருகின்றனர். இதன் வெளிப்பாடாக ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 23 தையிட்டி விகாரை முன்பாக ஒரு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது தெரிந்ததே. இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தில் இனவாத அரசியல் நீக்கம் செய்யப்பட்டு வருவதை விரும்பாத சிங்கள தமிழ் இனவாத சக்திகள் தங்கள் வாக்கு வங்கிக்காக ஒரு இனக்கலவரத்தையும் சில உயிர் பலிகளையும் எதிர்பார்த்து தவம் கிடக்கின்றனர்.
தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி வேட்பாளர் ஆசிரியரை மண்வெட்டியால் தாக்கியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி பகுதியில் தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளராக கடமையாற்றும் இ. தனுஷன் என்பவர் அயல் வீட்டில் உள்ள ஆசிரியரை மண்வெட்டியால் தாக்கிய சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தாக்குதலில் காயமடைந்த ஆசிரியர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான ஆசிரியர் அச்சுவேலி போலீசில் முறைப்பாடு வழங்கியிருந்தார். முறைப்பாட்டுக்கு அமைவாக தாக்குதலை மேற்கொண்ட இ. தனுஷன் என்ற முகாமையாளருக்கு துணை போன தாயார் மற்றும் 2 சகோதரிகள் நேற்றைய தினம் அச்சுவேலி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைதான மூவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தாக்குதலை மேற்கொண்ட இ. தனுஷன் தலைமறைவாகியுள்ளார். நீதிமன்றில் நேற்றைய தினம் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் 2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்தியாவின் அனைத்து முதலீடுகளையும் இழக்கும் நிலையில் இலங்கை, எச்சரிக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. இந்திய கூட்டு நிறுவனமான அத்தானியுடன் மன்னாரில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை முன்னெடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தவறியதை இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமர்சித்துள்ளார். இந்தியாவுடன் பொருளாதார ஒத்துழைப்புக்கான பல வழிகளை நான் ஆராய்ந்தேன். துரதிருஷ்டவசமாக தற்போதைய அரசாங்கம் மன்னாரில் அத்தானி புதுப்பிக்கத்தக்க திட்டத்தை தொடர தவறிவிட்டது என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அத்தானி பசுமை எரிசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்க பேச்சுவார்த்தை நடத்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை என்றார். இந்த போக்கு அனைத்து இந்திய முதலீடுகளையும் மோசமாக பாதிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மீண்டும் பாராளுமன்றம் போகாமல் ஓய மாட்டேன், டாக்டர் சிவானந்தா. உடல்நிலை காரணமாக அரசியலில் இருந்து ஒதுங்குவது தொடர்பாக கடந்த சில வருடங்களாக சிந்தித்த போதிலும் கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை சவாலாக எடுத்து செயற்பட்டு வருவதாக டாக்டர் சிவானந்தா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களைப் போன்று விடயங்களை முன்னெடுப்பதற்கான அரசியல் அதிகாரம் தற்போது இல்லை. ஆனாலும் அண்மைய அரசியல் பின்னடைவை சவாலாக எடுத்து அரசியலை தொடர்ந்தும் ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் சில இடங்களையாவது கைப்பற்றுவதனூடாக மட்டுமே எதிர்கால அரசியல் செயற்பாடுகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதில் EPDP எவ்வளவு தூரம் வெற்றி பெறும் என்பது மே 6 தெரியவரும். லட்சத்தை தாண்டிய வீட்டு வன்முறை முறைப்பாடுகள். இலங்கையில் பாலியல் அத்துமீறல்கள் தொடர்பான குற்றங்கள் மற்றும் வீட்டு வன்முறைகள் அதிகமாக அடிக்கடி பதிவாகி வருவதாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ரேணுகா ஜெயசுந்தரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கடந்த 2024ஆம் ஆண்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள் தொடர்பான வழக்குகள் 2252 பதிவாகியுள்ளன. பாலியல் அத்துமீறல்களுக்கு மேலதிகமாக வீட்டு வன்முறை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. இது தொடர்பில் ஆண்டுதோறும் சுமார் 1,30,000 புகார்கள் பதிவு செய்யப்படுகின்றன. பரவலான குறைவான அறிக்கையிடல் காரணமாக அந்த புள்ளி விவரங்கள் பிரச்சனையின் உண்மையான அளவை குறைவாக குறிக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக சுயேட்சை குழுவில் தெரிவான அர்ச்சனா ராமநாதன் வீட்டு வன்முறைகளில் ஈடுபட்டவர் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவின் முன்னாள் மனைவியின் சிநேகிதி தேசம் நெட்டுக்கு தெரிவித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா அவரது முன்னாள் மனைவியோடு வாழ்ந்த கொக்குவில் வீட்டின் அயலவரான மாகாண சபை உறுப்பினரும் அடிக்கடி தகராறுகளும் சத்தங்களும் கேட்பதாக தெரிவித்திருந்தார். தந்தை கொடுத்துவிட்டு வந்து தனது தாயை அடிப்பதாக டிக்டாக் சாலினி தன்னுடைய பதிவொன்றில் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்தெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து வசதியான ஆட்கள் அப்படி இப்படி எல்லாம் இல்லை நண்பர்கள். நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான். ஓரளவு சாதாரணமாக ரெண்டு இடப்பட்ட ஒரு சாதாரணமான ஆட்கள் தான், மிடில் கிளாஸ் தான்.
எங்களை என்னை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டதுக்கு காரணம் எங்களோட அம்மா தான், ஓகேவா? அம்மா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் தன்னை வருத்தி எங்களை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டவா. எங்களோட அப்பா வந்து சரியான குடிப்பார், ஓகேவா? எங்களோட அப்பா சரியான குடிச்சிட்டு வீட்டு பொறுப்பே இல்லாமல் அம்மா பேசுறது, அடிக்கிறது, எங்களை துன்புறுத்துறது, படிக்க விடாமல் பண்ணுறது அப்படின்னு நிறைய வந்து செய்வார். அதெல்லாம் தாண்டி எங்களோட அம்மா ஒரு ஊக்கத்தால் தான் நண்பர்களே நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்கள் முன்னுக்கு நான் மீடியாவில் பேசிட்டு இருக்கேன்னா எங்களோட அம்மா ஒரு ஆள் தான் காரணம்.
தமிழ் சமூகத்தில் பெண்கள் மிக மோசமான வீட்டு வன்முறைக்கு ஆளாவதற்கான பல ஆதாரங்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. மேலும் பெண்கள் பொதுவெளியிலும் சமூக வலைதளங்களிலும் உளவியல் ரீதியாகவும் வஞ்சிக்கப்படுகின்றனர். இதனால் தற்கொலைகளும் நிகழ்ந்துள்ளது. அண்மையில் செயற்கை முறை கருத்தரிப்பின் மூலம் தாய்மையடைந்த ஆசிரியையை மனம் நோக்கும் வண்ணம் கிண்டல் கேலி செய்ததால் அவர் மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அடியான் மற்றும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி ஆகியன பெண்களை விபச்சாரிகள் என்ற முத்திரை குத்தி அவர்களின் நிர்வாண படங்களை பொதுவெளியில் உலாவிட்டு வருகின்றனர். இது பெண்களுக்கு எதிரான மிக மோசமான வன்முறையாக உள்ளது. NPP ஆட்சியில் சடுதியாக குறைந்த பொருட்களின் விலை. கடந்த 2024 மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது 2025 மார்ச் மாதத்தில் பொருட்களின் விலைகள் 20% குறைந்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பெரிய வெங்காயத்தின் விலை 2024 மார்ச் மாதத்தில் 1 கிலோ 400 இருந்தது. ஆனால் தற்போது ரூபாய் 180 வரை குறைந்துள்ளது. சிகப்பு சீனி 1 கிலோகிராம் ரூபாய் 430 ரூபாய் 285 குறைந்துள்ளது. டின் மீன் ரூபாய் 270 ரூபாய் 270 குறைவடைந்துள்ளது. இதுபோன்று 40 வகையான பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதோசம் மூலமாக முடிந்ததாகவும் இதன் மூலம் மொத்த விலைகள் 20% வரை குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகரிக்கும் பிரமிட் மோசடி, நிதி பற்றிய அறிவின்மையே காரணம் என்கிறார் மத்திய வங்கி ஆளுநர். பிரமிட் போன்ற மோசடிக்குள் சிக்கி வரும் பெரும்பான்மையான மக்களுக்கு நிதி தொடர்பான கல்வி அறிவு இல்லை என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். உங்கள் கையில் பணம் இருந்தாலும் அது தவறாக பயன்படுத்தப்படுவதற்கும் மோசடிக்கு ஆளாக நேரிடுவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. நிதி, கல்வி அறிவு மற்றும் அதை பற்றிய அறிவு இல்லாமை மக்கள் ஏமாற்றப்படுவதற்கான பிரதான காரணம் என கூறியுள்ள மத்திய வங்கி ஆளுநர் மக்களின் நிதி கல்வி அறிவை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். இலங்கையின் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்குக்கு தடை. இலங்கையில் ஸ்டார்லிங்க் சேவை தற்காலிகமாக இடைநிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்லிங்க் இணைய சேவையின் பாதுகாப்புக்கான உத்தரவாதம் உறுதி செய்யப்படும் வரை இணைய சேவையை நாட்டில் நடைமுறைப்படுத்த புதிய அரசாங்கம் அனுமதி வழங்காது என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பணம் வழங்கினால் பதவி பறிபோகும் எச்சரிக்கிறது பெப்ரல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களதும் பொறுப்பாகும் என பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் தகுதியானவரா என வேட்பாளர் நிரூபிக்க வேண்டும். அத்துடன் ஊழலின்றி பொது சொத்துக்கள் தொடர்பில் பொறுப்புடன் செயல்படக்கூடியவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க பெருங்கண்டத்தில் இரண்டாவதாக பெண் ஜனாதிபதி 72 வயதில் நெடும்போ. ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதில் தென்மேற்கு ஆப்பிரிக்க மக்கள் அமைப்பு கட்சி சார்பில் போட்டியிட்டு நெடும்போ நந்தி தைத்வா வயது 72 58% வாக்குகள் பெற்று அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இத்தேர்தலின் மூலம் நமீபியா நாட்டின் முதல் பெண் அதிபர் மற்றும் ஆப்பிரிக்காவின் இரண்டாவது பெண் அதிபர் என்ற பெருமையை நெடும்போ பெற்றுள்ளார். நமீபியா என்ற ஒரே ஒரு நாடு ஜெர்மனியின் காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்த நாடாகும்.